வணக்கம், நான் டாக்டர் ப்ரூனோ. இன்னைக்கு ஒலிம்பிக்ஸில் அல்ஜீரியாவை சேர்ந்த இமைன் கெலிஃப் அப்படிங்கிறவங்க வந்து இத்தாலியை சேர்ந்த ஆஞ்சலா கெரினி அவங்கள வந்து ஒரு நாற்பத்தாறு நிமிஷத்தில் குத்துச்சண்டையில் தோக்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இமேன் கெலிஃப் வந்து பெண் இல்லை, அவங்க வந்து விதிமுறைகளுக்கு மீறி இந்த போட்டியில் பங்கு பெற்றுட்டாங்க அப்படின்னு ஒரு சாரரும், இல்லை அவங்க பெண் தான், அவங்க போட்டியில் பங்கு பெற்றது சரிதான் என்று மற்றொரு சாரரும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒருவர் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத எது தீர்மானிக்குதுன்னா நிறைய விஷயங்கள் தீர்மானிக்குது. முதல்ல தீர்மானிக்கிறது வந்து மரபணுக்கள், ரெண்டாவது அதாவது Chromosomes, ரெண்டாவது தீர்மானிக்கிறது வந்து இன உறுப்புக்கள் அதாவது Gonads, மூணாவதாக தீர்மானிக்கிறது வந்து புறத்தோற்றம். இந்த புறத்தோற்றத்தில் வந்து இனச்சேர்க்கை உருட்க உறுப்புக்கள் அதாவது External Genitalia, நாளமில்லா சுரப்பி சுரக்கும் இயக்குநீர் அதாவது Hormones, உடல் வாகு அதாவது Secondary Sexual Characters எல்லாம் இருக்குது. இது தவிர ஒருவர் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத அவரோட உளவியலும் தீர்மானிக்குது. இந்த மரபணுக்கள் மூலம் தீர்மானிக்கப்படுவதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஜெனட்டிக் செக்ஸ் ஆர் குரோமோசோமல் செக்ஸுங்கிறோம், அல்லது இதை ஜீனோ டைப்புங்கிறோம். ஒருத்தருக்கு வந்து எக்ஸ் எக்ஸ் Chromosome இருந்தால் அவர் பெண், ஒருத்தருக்கு XY Chromosome இருந்தால் அவர் ஆண். அதே மாதிரி இன உறுப்புக்களில் ஒருத்தருக்கு வந்து சினைப்பைகள் அதாவது ஓவரிஸ் இருந்தால் அவர் பெண், ஒருத்தருக்கு விரைகள் அதாவது டெஸ்டிஸ் இருந்தால் அவர் ஆண். அந்த மாதிரி புறத்தோற்றத்தில் இனச்சேர்க்கை உறுப்புக்களில் ஒருத்தருக்கு வந்து பெண்குறி அதாவது வல்வா வெஜைனாலாம் இருந்தால் அவர் பெண், ஒருத்தருக்கு ஆண்குறி அதாவது Penis இருந்தால் அவர் ஆண். அந்த மாதிரி நாளமில்லா சுரப்பி சுரக்கும் இயக்குநீர் அதாவது ஹார்மோன்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் இதெல்லாம் இருந்தால் அவர் வந்து பெண், ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் நிறையாகவும் டெஸ்டோஸ்டிரோன் குறைவாகவும் இருந்தால் பெண், டெஸ்டோஸ்டிரோன் ரொம்ப இருந்து ஈஸ்ட்ரஜன் எல்லாம் கம்மியாக இருந்தால் ரொம்ப கம்மியாக இருந்தால் அவர் ஆண். இதை தவிர புறத்தோற்றம் இருக்குது, Secondary Sexual கேரக்டர்ஸுங்குமோ தாடி மீசை இதெல்லாம் இருந்ததுன்னா ஆண், நீண்ட முடி மார்பகங்கள்லாம் இருந்திருந்தால் பெண், ஆண் குரலில் பேசுனா ஆண், பெண் குரலில் பேசுனா பெண். இது தவிர உளவியல் இருக்குது, ஒருத்தர் வந்து தன்னை ஆணா உணர்கிறாரா பெண்ணா உணர்கிறாராங்கிறது. இது எல்லாம் சேர்த்து தான் ஒருவர் ஆணா பெண்ணா அப்படின்னு தீர்மானிக்குது. இதில் வந்து மரபணுக்கள், இன உறுப்புக்கள், புறத்தோற்றம், உளவியல் எல்லாமே ஒருத்தருக்கு ஆணா இருந்தால் அவர் ஆண். அதே மாதிரி இந்த எல்லாமே ஒருவருக்கு பெண்ணாக இருந்தால் அது பெண். இப்படி இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில நேரம் என்ன ஆகுதுன்னா சிலருக்கு வந்து மரபணுக்கள், இன உறுப்புகள், புறத்தோற்றம், உளவியல்ல சில விஷயங்கள் ஆணுக்குரியதாகவும் சில விஷயங்கள் பெண்ணுக்குரியதாகவும் இருக்குது. இப்படி இருக்கும்போது தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் வருது.
இதில் என்னென்னா, இப்போ ஒருத்தர் வந்து அறிவியல் ரீதியாக ஒருவரை ஆணா பெண்ணா எப்படி சொல்லணும்னா மரபணுக்களை எடுத்து சோதனை செய்து சொல்லலாம். அல்லது அவரது இன உறுப்புகள் வந்து கருமுட்டையை உற்பத்தி செய்யும் ஓ சினைப்பைகள், அதாவது ஓவரிஸா அல்லது விந்துக்களை உற்பத்தி செய்யும் டெஸ்டிஸா அப்படின்னு பார்க்கலாம். அவர் உடம்புல என்ன ஹார்மோன் இருக்குன்னு பார்க்கலாம். இது தவிர நம்ம வந்து அவருக்கு Secondary Sexual Characters, தாடி இருக்கா, மீசை இருக்கா, மார்பகங்கள் எப்படி இருக்குது, என்ன குரல்னு பார்க்கலாம். ஆனால் இவ்வளவும் நம்ம சோதிச்சு பார்க்கலாம். ஆனால் நடைமுறையில் என்ன இருக்குன்னு பாருங்கட்டிங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்தவுடன் அது இனச்சேர்க்கை உறுப்புகள் எப்படியோ அதை வைத்து தான் அது எந்த ஆணா பெண்ணா என்று தீர்மானிக்கப்படுகிறது. அந்த இனச்சேர்க்கை உறுப்புகள் எப்படி இருக்குதோ அதை வச்சு தான் பிறப்பு சான்றிதழில் அது என்ன ஆணா பெண்ணான்னு சொல்கிறோம். அதை வச்சு தான் பள்ளிக்கூட சா சேர்க்கும் போது சொல்கிறோம். அதை வச்சு தான் கல்லூரி சான்றிதழில் வர இடம்பெறுது. பாஸ்போர்ட்டு, பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்துலேயுமே ஒருவரை துரத்தி கொண்டு வரும் ஜ செக்ஸ், அதாவது ஜெண்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிறக்கும்போது அவரது இனப்பெருக்க உறுப்புகள் ஆண்குறி இருந்ததா பெண்குறி இருந்ததாங்கிறத வச்சு சொல்கிறது தான் அவரோட அனைத்து சான்றிதழ்களிலும் அவரை துரத்தி கொண்டு வருகிறது. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, ஒரு சில நோய்கள் இருக்கு. இதில் என்ன இருக்கும்னா, அவருக்கு வந்து மரபணுக்கள் வந்து ஆணுடைய மரபணுக்களாக இருக்கும், அதாவது XY Chromosome இருக்கும். ஆனால் அவருக்கு பெண்ணுக்குள்ள இனப்பெருக்க உறுப்புகள் இருக்கும், அதாவது XY குரோமோசோமும் இருக்கும், வல்வா வெஜைனாவும் இருக்கும். இதை வந்து forty six X Y D S D, difference in sex டெவலப்மெண்ட்டுங்கிறோம். இதில் நிறைய நோய்கள் இருக்குது. முக்கியமானது என்னென்னா, ஒன்று வந்து பீனோஸ்க்ரோட்டல் ஹைப்போஸ்பேடியசிஸ் அல்லது ஆண்ட்ரஜன் இன்சென்சிட்டிவ் சிண்ட்ரோம் அல்லது மிக்சட் கொனாடல் டிஸ்ஜெனிசிஸ் அல்லது பியூர் கொனாடல் டிஸ்ஜெனிசிஸ். இந்த பியூர் கொனாடல் டிஸ்ஜெனிசிஸை ஸ்வேயஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி சில நோய்கள் இருக்குது. அதில் வந்து மரபணு ரீதியாக ரெண்டு எக்ஸ் குரோமோசோம் தான் இருக்கும். ஆனால் வந்து குழந்தை பிறந்த உடனே அது வந்து ஆண் இன உறுப்பு அப்படின்னு நினச்சிட்டு அந்த குழந்தைய ஆணாவே வளர்த்துருவாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் வந்து கன்ஜெனிட்டல் அட்ரினல் ஹைப்பர்பிளேஷியா. இப்போ நம்ம வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பாலினம் அல்லது ஜெ செக்ஸ் அல்லது ஜெண்டர் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை மற்ற வச்சுமே வந்து வெளிப்படுறதில்ல. அதில் எல்லாமே பாசிபிலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த நோய்கள் இந்த இந்த நோய்கள் அல்லது இது போன்ற சில நோய்களில் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை பிறந்த உடனே மரபணு ரீதியாக அது வந்து XY இருந்தால் கூட அந்த குழந்தைய வந்து பெண்ணாக தான் வளர்த்திருப்பார்கள். அது பள்ளிக்கூட சான்றிதழ் எல்லா சான்றிதழ்லையும் அது பெண்ணாகத்தான் இருக்கும். ஸோ அது விளையாட்டு போட்டிக்கு போகும்போதும் அவங்க பெண்களுக்கான பிரிவில் தான் பங்கேற்றிருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெண் வந்து திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சோதனை செஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் ரிசல்ட் வேறையாக வரலாம். இப்போ வந்து ஒலிம்பிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ஒரு ஆளை வந்து ஆணா பெண்ணா தீர்மானிக்கிறதுக்கு சில விதிமுறைகள் வச்சுருக்காங்க. அந்த விதிமுறைகள் வந்து சரியா தவறா அப்படிங்கிறது வந்து நம்ம வேணால் விவாதிச்சுக்கலாமே தவிர, அந்த விதிமுறைகளின்படி பெண் என்று அவர்கள் கருதும் ஒருவர் இன்னொரு பெண்ணை தோற்கடித்து விட்டார் என்பதற்காண்டி நம்ம வந்து ரொம்ப புலம்பணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு அறிவியலில் ஒரு சிக்கலான விஷயம் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர, இதை வந்து பெண்ணிய பார்வையிலோ அல்லது பெண்ணியத்துக்கு எதிரான பார்வையிலோ சமூக ஊடகங்களில் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால யாருக்கு எந்த பலனும் இல்லை. நன்றி, வணக்கம்.